உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Pakistan தலைவர்கள் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை இந்தியாவின் பிரதமராக்க விரும்புகிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் முன்னாள் அமைச்சர் சௌத்ரி பவத் ஹுசைன் ராகுல் காந்தியை பாராட்டி பேசினார். இதையடுத்து பிரதமர் இந்த விமர்சனத்தை வைத்துள்ளார். குஜராத்தின் ஆனந்த் நகரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்பொழுது பேசுகையில், காங்கிரஸ் இந்தியாவில் வீழ்ச்சியடைந்து வருகிறது. ராகுல் காந்தியை இந்தியாவின் பிரதமராக்க பாகிஸ்தான் தலைவர்கள் விரும்புகிறார்கள். காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானை பின்பற்றுவதாக இருந்தது. ராகுல் இந்திய அரசமைப்பை தனது தலையில் வைத்துக் கொண்டு ஆடுகிறார். இந்தியா சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் கீழ் இருந்தது. பாஜகவின் சேவை காலம் பத்து ஆண்டுகள் மட்டுமே. காங்கிரசின் அறுபது ஆண்டுகால ஆட்சியில் அறுபது சதவீத கிராம மக்களுக்கு கழிப்பறை வசதி கிடைக்கவில்லை. பாஜக பத்து ஆண்டுகால ஆட்சியில் இதை சாதித்தது. நான் காங்கிரஸ் கட்சிக்கு சவால் விடுகிறேன். மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை வழங்கும் வகையில் அரசமைப்பை மாற்ற மாட்டோம் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்க காங்கிரஸ் தயாரா? நான் பல ஆண்டுகளாக குஜராத்திற்காக வேலை பார்த்து வருகின்றேன். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டு சேவை செய்ய என்னை குஜராத் மக்கள் அனுப்பி வைத்தார்கள். குஜராத்தில் நான் வேலை செய்தபோது நம்மிடம் குஜராத்தின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சி என்ற மந்திரம் இருந்தது. எனக்கு ஒரே ஒரு கனவுதான் இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திரத்தின் நூறாவது ஆண்டை கொண்டாடும் பொழுது இந்தியா வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக உருவாக்க இருபத்து நான்கு மணி நேரமும் உழைப்பேன். இது மோடியின் உத்தரவாதம் என்று பிரதமர் மோடி பேசினார்.